அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இது வரைக்கும் என்னோடய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய பதிவுகளை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் திருப்பூர்லேருந்து பிரேமா பாஸ்கரன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் வேலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இல்லைங்களா? எல்லாருமே முதலாளிகளாக இருக்காங்களான்னா இல்லை, எல்லாருமே ஹை போஸ்டில் இருக்காங்களான்னா இல்லை. தனக்கு மேலே தனக்கு மேலே அப்படிங்கிறது வந்து ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கும், அவங்களுக்கு மேலே எம்டி இருப்பாங்க, அதுக்கு மேலே ஜிஎம் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒவ்வொரு டாப் ப்ரையாரிட்டிலேருந்து லோயர் லெவல் வரைக்கும் அந்த வேலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. சுய தொழில் செஞ்சு முன்னேறவங்க அப்படிங்கிறது வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா கம்மி தானே. வேலைக்கு போகக்கூடிய ஜனக்கூட்டம் தான் அதிகம். அப்போது ஒரு இருபத்தி ஒரு வயசுலேருந்து துவங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலைக்கு போகிறது சம்பாதிக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு வேலை இருக்குமா இருக்காதா? ஏன்னா எல்லாருமே அரசாங்க உத்தியோகம் பார்க்கறது இல்லைல்ல, ஒரு பர்மனெண்ட்டான போஸ்ட்டில் போய் உட்கார்ற மாதிரியான அமைப்புகள் இல்லைல்ல. எல்லா வருஷமும் நம்மளுடைய அறுபது வயசு வரைக்கும் நம்ம இந்த வேலையை இந்த கம்பெனி இந்த ஆட்கள் வந்து நம்மளை பார்த்துப்பாங்க, நம்மளுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் இன்றைய காலகட்டங்கள் இல்லை. இஷ்டம்னா நம்ம இருக்கலாம், இஷ்டம்னா அவங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா அடுத்ததை நோக்கி போயிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எதுவாக இருந்தாலும் மாதமான சம்பளம் வரணும்ல, பணம் வேணும்ல. அப்போது இப்போது இந்த காலகட்டங்களில் இப்போ ஒரு ஒரு இருபது வருட காலங்களாக பார்த்தோம் அப்படின்னா IT field அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் சம்பளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. எல்லாருமே இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் சார்ந்த விஷயங்கள், பிடெக்கு, ஐடி எல்லாத்துலேயும் அது இல்லாத துறைகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி எது எடுத்தாலும் பிகாம் படித்தாலும் ஐடியில் வேலை பார்க்கலாம், பிஏ படித்தாலும் ஐடியில் வேலை பார்க்கலாம், ஆடிட்டிங் படித்தாலும் ஐடியில் வேலை பார்க்கலாம். அப்போ எல்லா துறைகள்லையுமே இது இயங்கி வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வேலைகள் நிரந்தரமாக இருக்குமா? அதிகப்படியான சம்பளங்கள் வாங்கி பழகிட்டோம் இல்லையா? இந்த கடந்த இருபது வருடங்களில் வந்து வயசு கம்மி, ஆனால் சம்பளம் ரொம்ப அதிகம். அதே மாதிரி அவங்களுக்கான ஸ்ட்ரெஸ்ஸும் ஜாஸ்தி, சம்பாத்தியம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்ன ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த உலகளாவிய விஷயங்களில் நிறைய வேலை இழப்புகள் அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக எடுத்துடுறாங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஐயோ நம்மளை பெஞ்சில் போட்டுருவாங்களா, அடுத்தது நம்ம தானா, இந்த பேட்சில் வேலை இழக்கக்கூடிய லிஸ்ட்டில் நம்மளும் வருவோமா, வேலை இல்லாமல் சுற்றுவோமா, அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் யோசனைகள் வந்துடுது. ஏன்னா நல்ல சம்பாத்தியங்கள் இருக்கும்போது அதிகப்படியாக ஆசைப்படுறோம் இல்லையா? லோன் ஈஸியாக எடுத்து கொடுத்துட்றாங்க. காருக்கு லோனு, வீட்டுக்கு லோனு, ஸ்டடி லோனு, ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லா விஷயங்களுக்குமே லோன் கிடைக்குது. அப்போ நம்ம வந்து அதை ஆக்குபை பண்ணுறோம், நம்ம அதை அனுபவிக்கணுங்கிறதுல எல்லாத்துக்கும் கடனாளியாக இருக்கும். அதை விட இன்னொன்று என்னென்னா பெரிய அளவில் கிரெடிட் கார்டு இதெல்லாம் பயன்படுத்தி இருக்கும்போது இப்போது பெரிய அளவில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். அப்போ யாருக்கெல்லாம் வேலை இருக்கும், யாருக்கெல்லாம் வேலை இல்லாமல் போகும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியது யார், எந்த ராசிகள் அப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகள் வந்து ஃபுல் கம்ஃபர்டபுளாக இருக்கும், எது நடந்தாலும் என்னோடய பாதை போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல அந்த வேலையாள் உழைப்பாளி அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி பகவானுங்க. அப்போ சனி பகவான் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரிஷபராசி, சுக்கிரனுடைய வீடு. ரிஷபராசிக்காரங்க அங்கே சனி பகவான் வந்து ரிஷபராசியில் சனி பகவான் இருக்கும்போது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறது லக்ஸரியான லைஃப்பை கொடுக்கக்கூடியது, உழைப்பை கொடுக்கக்கூடியது. ஒன்பது பத்தாம் பாவங்களை குறிக்கக்கூடியவர் வந்து இந்த சனி பகவான். ரிஷபராசிக்கு ஒன்பது அப்படிங்கிறது தர்மத்துடன் கூடியது, பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. பத்தாம் பாவங்கிறது தொழிலை குறிக்கக்கூடியது. அப்போ வருமானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த ரிஷபராசிக்கு வந்துடுது. ரிஷபராசியில் சனி பகவான் இருந்தால் வேலை இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது புதனுடைய வீடு இல்லையா? புதனுக்கு எட்டு ஒன்பதாம் பாவகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு வந்து சனி பகவானை குறிக்குது. இப்போ ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறதுனா இது இல்லைன்னா இன்னொன்று இருக்கும்ல, அடுத்தடுத்து கிடைச்சிரும் அவங்களுக்கு, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போய்கிட்டே இருப்பாங்க, இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அதுக்கான பாக்கிய மேன்மைகள் இருக்கும், புத்தியை கொண்டு சம்பாதிப்பாங்க. அப்புறம் என்னன்னா ஒரு தன்னுடைய ஹையர் அத்தாரிட்டி கூட இணக்கமாக போயிடுவாங்க. வெள்ளைக்காக்கா பிறகு தானே ஆமான்னு சொல்லக்கூடியவங்க வந்து மிதுன ராசிக்காரங்க. அதுக்கு அந்த பக்கம் போயிட்டு அது கூட அவருக்கு தெரியலையே அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் தனக்கு நேர்மையான எதிரிகளை எதிர்மறைகளை வந்து உருவாக்கவே மாட்டாங்க. எப்போவுமே வந்து எதிர்மறை சிந்தனை அப்படிங்கிறதே வராது. எல்லாத்துக்குமே இணக்கமான சிந்தனை, சேம் சைடு கோல் போட்டு ஜெயிக்கக்கூடியது வந்து மிதுன ராசி. அப்போ இவங்க வந்து வேலை இழுப்பது இழப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது வந்து புதனுடன் வீடான கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு ஆறாம் பாவகத்தையும் ஐந்தாம் பாவகத்தையும் குறிக்கக்கூடியவர் சனி பகவான். அப்போ கன்னியில் சனி இருக்கும்போது என்ன அப்படின்னா, ஆறாம் பாவங்கிறது தொழில் இல்லையா, அதாவது வேலை வாய்ப்புகள் இல்லையா, அப்போது எப்போவுமே இயங்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ கன்னியில் சனி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கான ஜீவனஸ்தானம், ஜீவன காரகனான சனி பகவான் கன்னி ராசியில் இருக்கும்போது அவங்களுக்கு வேலை இழப்பு அப்படிங்கிறது வந்து இருக்காது. அது புதனுடைய நட்பு வீடும் கூட, புதன் அந்த இடத்துல வந்து ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய வீடு. அப்போ எப்போவுமே வந்து இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய, அதாவது ட்ரெண்டியாகவே இருக்கக்கூடியதை லைவ்ல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிரும். அடுத்ததாக வந்து துலா ராசி. துலா ராசிக்கு என்ன அப்படின்னா, இந்த சனி பகவான் எதை குறிக்கக்கூடியவர்னு பார்த்தோம்னா, துலா ராசி மானத்தில் தான் வந்து சனி உச்சமாக இருக்கார். அப்போ எப்போவுமே இவங்க தலைவருங்க, இவங்களுக்கு கீழே வந்து டீமு குரூப் அப்படின்னு சொல்லி இயங்கிக்கிட்டே இருக்கும். இவங்க தலைவர்களாகவே இருந்துட்டு இருப்பாங்க. இயக்கு அதாவது பெயர் சொல்லக்கூடிய, அதாவது எந்த ஒரு நிர்வாகமும் நிறுவனமும் இவங்களை இழக்கிறதுக்கு தயாராக மாட்டாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த ஸ்டாஃபையும் ஒட்டுமொத்த நபர்களையும் தன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட மிகச்சிறப்பாக வேலை வாங்கக்கூடிய அமைப்பை கொண் கொண்டிருப்பாங்க. அப்போ இந்த துலா ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக வேலை இழப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதுக்கு அடுத்தபடியாக என்னன்னா மகர ராசி. மகர ராசி உலகினுடைய மொத்த பணக்காரர்களையும் உள்ளடக்கிய ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஒரு கடல் நீர் ராசி, நிறைய வேதங்களை மறைச்சி வச்சிருக்க ராசி. அப்போ என்னென்னா இவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னே தெரியாது. எந்த மகர ராசிக்காரங்களும் என்கிட்ட என்ன பணம் இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிறது வெளியிலேயே சொல்ல மாட்டாங்கங்க. இல்லாத மாதிரியே இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட தான் நிறைய பணம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து சனி பகவான் வந்து ஆட்சியாக இருக்கிறார். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வந்து வேலை இழப்புகள் அப்படிங்கிறது வந்து இப்போ இல்லை. கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடு. அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி பார்த்தோம் அப்படின்னா கும்பம் அப்படிங்கிறது பதினொன்றாம் வீடு. ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய லட்சியங்களை நோக்கி, முன்னேற்றங்களை நோக்கி, ப்ரொமோஷனை நோக்கி, அடுத்த கட்ட நிகழ்வுகளை நோக்கி, அடுத்த கட்ட உயர்வுகளை நோக்கி போயிட்டே இருப்பாங்களே தவிர, கும்பத்தில் சனி இருக்கும்போது கும்பராசிக்காரங்க நான் வேலை இல்லாமல் இல்லை, வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் ஆறு மாதம் சும்மா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு வராது. அப்போது ஜீவனகாரகன் அப்படிங்கிற சனி எந்தெந்த ராசிகளில் நட்பு பாராட்டுதோ, நட்பு வீடாக இருக்கிறதோ, எந்தெந்த ராசியில் உச்சமடைகிறதோ, எந்த ராசியில் வந்து ஆட்சியாக அமைகிறதோ, அந்தந்த ராசிகள் வந்து எப்பவுமே வந்து இயங்கிக் கொண்டும் வேலை பார்த்து கொண்டும் இருப்பார்களே தவிர வேலை இல்லாமல் வேலை இழப்பிற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.